வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. இன்று இந்த வீடியோவில் வந்து ஒரு மூன்று பிரதான விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் வரையும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். மூன்று விடயங்களும் வேறு வேறு விடயங்கள். அதில் முதலாவதாக பார்க்க போகிற விடயம் என்னென்றால், பிரான்சில் வந்து விசா இல்லாமல் வேலை செய்தவர்களை, ஒரு வீட்டில் வந்து வேலை செய்தவர்களை பல பேர்களை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் காட்டி கொடுத்து வந்து பிடிச்சிட்டாங்க. அதாவது பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்து விசா இல்லாமல் வேலை செய்கிறாங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அது சம்பந்தமாக அப்புறம் என்ன நடந்தது எதுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஆதாரத்தோட இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ரெண்டாவது விடயமாக பார்த்தீங்கன்றால், இப்போ இந்த சாவகச்சேரி வைத்தியர் அர்ச்சுனா பற்றி கதைக்க சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருக்கணும், கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும். அது சம்மந்தமாக நீங்களே இதுவரையும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க இல்லை என்று. அப்போ ஒரு அது சம்மந்தமாக இதில் என்னுடைய பங்குக்கு, அதாவது ஏன் நான் இதை பற்றி இவ்வளோ காலம் கதைக்க இல்லை, அது சம்மந்தமாக ஒரு சிறிய ஒரு விளக்கம் ஒன்று ரெண்டாவது பதியாக கொடுக்க போகிறேன். அடுத்து மூன்றாவதாக விடயம் வந்து பார்த்தீங்களே ஆனால், இந்த வீடியோக்களுக்கு வந்து நிறைய பேர் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கிறீங்க. அதில் சில கொமெண்ட்ஸுக்கு, அதாவது ஒரு ஒன்று இல்லை ரெண்டு கொமெண்ட்ஸுக்கு இப்போ நான் பதில் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் முன்னுக்கு என்னுடைய தமிழை, அதாவது தலையங்கத்தில் பார்த்த மாதிரி வீடியோன்ற தலையங்கத்தில் வேலை செஞ்சுட்டு தமிழாக்கள்கிட்ட சம்பளம் கேட்க போனால் அடிக்க வருகிறார்கள், சம்பளம் தருகிறார்கள் இல்லை என்று சொல்லி ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து கொமெண்ட்ஸில் போட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக அந்த கொமெண்ட்ஸையும் நீங்கள் பாருங்கோ, அதில் நான் உங்களுக்கு காட்டுவேன். அது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த வீடியோவை முடியும் வரையும் பாருங்கோ. இந்த மூன்று விடயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஏதாவது ஒரு நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு இதில் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். சரி, நாங்கள் அந்த முதலாவது வீடியோன்ற தலையங்குமே வந்து பாருங்க. ஃப்ரான்ஸில் இருக்குது, ஃப்ரெஞ்சில். L'URSSAF vient de contrôler un chantier qui a été signalé par les voisins. L'URSSAF என்று சொன்னால் என்னென்றால், அதாவது சாதாரணமாக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பதியாமல் வேலை செய்கிறாக்கள், அதாவது டெக்ளரே பண்ணாமல் வேலை செய்கிறார்கள், விசா இல்லாமல் வேலை செய்கிறார்கள். மற்றது இந்த முதலாளிகள் பத்ரோமார் வந்து கடை வழியை பதியாமல் வேலை செய்கிறது, அதாவது பதியாமல் வேலை செஞ்சால் அந்த கடைக்குரிய காசு, அந்த தொழிலாளிக்குரிய காசு வந்து கட்டாதாக்களை பிடிக்கிறது, இவர்களை தான் லுர்சாஃப் என்று சொல்கிறது. அப்போ இவை வந்து என்ன செய்திருக்கோம் என்றால், ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு 6-7 பேருக்கிட்ட கையங்களவமாக அதே இடத்திலே வந்து பிடிச்சிட்டினோம். அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் காட்டுறேன். பிரெஞ்சு தெரிஞ்சாக்கள் பாருங்கோ. அதுக்கு பிறகு இதுன்ற விளக்கத்தை நான் சொல்கிறேன். இது அண்மையில் நடந்தது. மிக முக்கியமாக நிறைய பேர் தமிழாக்கள் வேலை செய்கிறீங்க, இப்படியான சூழலில் வேலை செய்கிறீங்க. இது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கும். அது இப்பத்தைய சூழலில் மிக கடுமையான குற்றமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த வீடியோவை ஒரு சில வினாடிகள் நான் போடுறேன், பிரெஞ்சு தெரிஞ்சாக்கள் பாருங்கோ. அதுக்கு பிறகு பல மாதிரி நான் மொழிபெயர்த்து சொல்கிறேன்.
Leur intervention va donc être très méthodique.
Faire un petit contrôle d'URSSAF. On va vous demander votre carte d'identité, s'il vous plaît.
En quelques minutes, tous les ouvriers sont cueillis, un à un.
2, 3, 4, 5 salariés. 6.
Il y en a un derrière là.
Ok.
Ils sont six, apparemment de nationalité pakistanaise. Mais certains n'ont pas leurs papiers avec eux. Le travail des inspecteurs n'est pas de savoir s'ils sont en France légalement.
அப்போ இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது ஒரு வீட்டில் வந்து திருத்த வேலை நடக்குது. அப்போ அந்த வீட்டு திருத்த வேலையை எடுத்து செய்கிறவர் வந்து ஒரு 6 பாகிஸ்தான் பிரஜைகளை கொண்டு போய், இப்போ நீங்களே கேட்டிருப்பீங்க, 6 பெர்சன் 6 பாகிஸ்தான் பிரஜைகள் வந்து அதாவது விசா இல்லாத ஆட்களை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்கிறார், வேலை செஞ்சிருக்கிறார். அதை 2-3 நாளாக கவனித்து வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்ன செய்துட்டாங்க, இந்த யுர்சஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்போ அதாவது இன்ஸ்பெக்டர் து த்ரவாய் என்ற இன்ஸ்பெக்டர், அதாவது வேலையை எப்படி பதியாமல் வேலை செய்கிற அந்த இன்ஸ்பெக்டராக்கள் வந்து நேராக அதே இடத்திலே வச்சு பிடிச்சிட்டுனா ஓகே தானே. அப்போ இது யாரால் நடந்ததுன்னா பக்கத்து வீட்டுக்காரால். ஏனென்றால் இப்போ ஐரோப்பாவில் வெளிநாட்டுக்காரருக்கு எதிரான எல்லா பல ஐரோப்பிய நாடுகளில் இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ ஒரு இடத்துல வேலை நடக்குது, ஒரு வெளிநாட்டு அதாவது ஒரு ஐரோப்பியன் இல்லாத ஒரு நபர் வந்து போகும்பொழுது அவன் விசா இருக்கோ இல்லையோ முடிவு பண்ணிடுறார்கள். எப்படி இவன் ஏதோ களவாக தான் வேலை செய்கிறான்ட்டு பிடிச்சி ஃபோன் பண்ணி சொல்லிடுறார்கள், போலீஸுக்கு சொல்கிறார்கள், யுர்சஃபுக்கு சொல்கிறார்கள். இப்படி பல இடத்துல நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுதான் எனக்கு வீடியோ ஆதாரமாக கிடைச்சது. இப்போ பிரெஞ்சு செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்குது. அப்போ வீடியோவை உங்களுக்கு காட்டணும்னு காட்டியிருக்கிறேன். அப்போ நீங்கள் மிக மிக முக்கியம் இப்படியான வேலையில் இப்போ தமிழாக்களும் தமிழாக்கள் எல்லாம் பிடிச்சி தான் வேலை செய்கிற நீங்கள். இதில் இப்போ நீங்கள் பதியாமல் ஒரு பொடியில் கொண்டு போய் வேலை செய்யும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரன் ஃபோன் பண்ணி சொன்னார் என்றால் இப்பத்திய சூழலில் வந்து அது கடுமையான குற்றம். அந்த பொடியங்கள் என்று அதாவது வேலை செய்கிற பொடியங்கள் எதிர்காலமே அப்படியே பாதிக்கும். அதை விட மிக முக்கியம் யார் அதுக்கு அதாவது பத்திரம் யார் முதலாளியோ அவருக்கு பல ஆயிரம் யூரோக்கள் தண்ட பணமும், அதை விட அவர் ஒரு கடும் குற்றமாக இது பதியப்படும். இது நிச்சயமாக ஒரு குடியுரிமை இல்லாதவர் என்றால் விசாக்கு பாதிக்கும், குடியுரிமை கேட்க போக பாதிக்கும், எல்லாத்தையும் பாதிக்கும் என்றது மிக மிக முக்கியம். அப்போ என்ன வேலை செய்தாலும் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்க. சும்மா அந்த பக்கத்து வீட்டுக்காரோட இப்போ இந்த முழுமையான இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை என்றும் அவர்கள் வேணுமென்று, அதாவது இவர்கள் யாரோ வெளிநாட்டுக்காரர் வந்து நிற்கிறார்கள், வேலை செய்கிறாங்க. அப்போ இவங்கள் வெளிநாட்டுக்காரர் வேலை செய்தாலே கள்ள வேலை தான், பதியான தான் வேலை செய்கிறாங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்து பல இடங்களில் இப்படி சனம் காட்டி கொடுக்குது, ஃபோன் பண்ணி சொல்லுகிறார்கள். எனவே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்க. ரெண்டாவது விடயத்தை பார்த்தீங்கன்னா என்னுடைய நிறைய வீடியோக்களுக்கு நிறைய மக்கள் நீங்கள் பொதுவான விடயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் வீடியோவில் சொல்கிறீங்கள். இதுவரைக்கும் இந்த சாவகச்சேரி வைத்தியர் டாக்டர் அர்ஜுனாவை பற்றி ஏன் கதைக்க இல்லை, அவருடைய இதை பற்றி இப்போ என்று சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தவே. இப்போ நான் ஏனென்றால் ஓகே, கண்டிப்பாக என்னுடைய ஆதரவு அந்த வைத்தியர் செய்த அந்த செயலுக்கு 100% இருக்கிறது. நிச்சயம் உங்களை மாதிரி அவர் செய்த அந்த செயலுக்கு வந்து யார் தான் ஆதரவு கொடுக்க முடியாமல் இருக்க முடியும். அப்போ நிறைய பேர் ஆதரவு கொடுத்த முறையில் அப்போ நானும் அதை பற்றி விட இல்லை. அதை விட இன்னும் ஒரு காரணம் என்னென்றால் கொஞ்சம் அந்த அரசியலை நோக்கி கொஞ்சம் போகிற மாதிரி எனக்கு ஒரு தென்பாடு ஒன்று இருந்தது, கொஞ்சம் ஒரு உணர்வொன்று இருந்தது. முதல்ல கொஞ்சம் ஓகேயாக இருந்தது. ஆனால் பிறகு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசியலை நோக்கி போகிற மாதிரி இருந்தது. அரசியல் சம்பந்தமாக இப்போ எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம். அப்போ அந்த காரணத்துக்காக தான் நான் இதை பற்றி ஒன்றும் கதைக்க இல்லை. அப்போ நிறைய மக்கள் போடுறபடியால் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். நான் இது இப்போ சொன்ன மாதிரி 100% அந்த வைத்தியர் செய்தது உண்மையிலேயே 100க்கு 1000 வீதங்கள் ஒத்து போகிறேன். மிக மிக ஒரு அருமையான செயல். அப்போ அதை பாராட்டாமல் இருக்க முடியாது. இன்னொரு விடயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சில சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்களேனால் இந்த வைத்தியர் சம்பந்தமாக சில பேர் கொமெண்ட்ஸ்கள் எல்லாரும் கொஞ்சம் தவறாக எல்லாம் விடுகிறார்கள், நக்கல் அடிக்கிறார்கள். என்ன நடந்தது என்றால், அவர் அந்த வைத்தியர் வந்து இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்பு சில ஊடகங்களுக்கு பேட்டி அளிச்சிருந்தார். அப்போ அதில் வந்து அவர் சில வார்த்தைகளை வந்து ஒரு நகைச்சுவையாகவும் ஒரு கொஞ்சம் யோசிக்காமலும் சில வார்த்தைகளை சொல்லிட்டார். அப்போ அதுகளை மட்டும் அந்த நல்ல விஷயங்களை விட்டுட்டு அவர் தவறுதலாகவும் அல்லது ஒரு நகைச்சுவைக்காகவும் சொன்ன சில விஷயங்களை மட்டும் வெட்டி எடுத்து சில பேர் அந்த வீடியோவை வந்து சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் இப்படியான இடங்களில் போட்டு அதுக்கு சரியான நக்கலாகவும் விட்டு அதுக்கு நிறைய பேர் வந்து ஒரு கூடாத மாதிரியான கொமெண்ட்ஸ் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், யாருமே ஆரம்பத்தில் இருந்து சரியாக எதுவும் செய்ய முடியாது, ஓமா இல்லையா, பிழை வரும். அப்போ அந்த வைத்தியரே பேட்டியில் சொல்லியிருக்கிறார். பிறகு என்னென்றால், நான் வந்து வைத்தியத்துறையை சார்ந்த நான் ஊடகமோ அரசியலோ இது சம்பந்தமாக எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி அப்போ சொன்னவர் தானே. அப்போ சொல்லி போட்டு ஒரு மனிதன் பிளவிடுவது, சில வார்த்தைகளை தவறாக பேசுவது இயல்பு. எவரெண்டாலும் பிளவிடாமல் இருந்ததை நீங்கள் சொல்லுங்க. இப்படியான சந்தர்ப்பங்கள் இப்போ என்னுடைய வீடியோக்குள்ள கூட நான் பல வருடங்களாக படிப்பிச்சாலும் 2017ஆம் ஆண்டு தான் பிரெஞ்சு மொழி படிப்பிச்சு யூடியூப்பில் வீடியோக்கள் விட்டேன். அப்போ என்னுடைய பழைய வீடியோக்களுக்கு இப்பத்தி வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா சரியான வித்தியாசம். முதல் வீடியோல எல்லாம் 2017ஆம் ஆண்டு நான் வீடியோ விடும் பொழுது பயந்து ஏதோ ஒரு திருவிழாவில் துளைஞ்ச பையன் மாதிரி தான் கதைச்சிருப்பேன். பயந்து பயந்து சரியான ஒரு பதட்டம் நார்மல். ஆனால் இப்போ இவ்வளோ வருட அனுபவங்களுக்கு பிறகு இப்போ என்னட்ட மைக்கை தந்தால் வாங்க முடியாது, மணிக்கணக்காக என்னால் பேச முடியும் எங்கே என்றாலும். அப்போ இதுதான் யதார்த்தம். அவர் ஒரு வைத்தியர், மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு செயலை ஆரம்பித்தவர். அது தமிழ் மக்களுக்கு மட்டுமில்லை, இலங்கை மக்கள் முழு பேருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நல்ல வைத்தியர்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் தங்களோட சேவையை செய்யணும். சுத்து மாத்து செய்கிறவர்கள் மக்களின் வயிற்றுல அடிக்கிற வைத்தியர்களுக்கு வயிற்றுல புளிய கரைச்சி கொண்டு இருக்கிறதுன்றது நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த வைத்தியர் ஆரம்பித்து நாங்கள் பாராட்ட வேண்டுமே தவிர, அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சில சில வார்த்தைகள் சில சில பேட்டிகளில் வந்து அவர் பிழையாக வழிநடத்தப்பட்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் சில பேர் வந்து பாருங்க, ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் கண்ணியமான கேள்விகளை கேட்கறது இல்லை. இப்போ ஒரு வைத்தியர் வந்து மக்களுக்காக ஒரு போராட்டம் செய்கிறாருன்னா அது சம்பந்தமாக தானே கேட்க வேணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு முன்னாள் காதலிகள் எத்தனை பேர், உங்களோட காதல் இதை சொல்லுங்கோ, உங்களோட குடும்பத்தை பற்றி அதை பற்றி எல்லாம் அவருடைய தனிப்பட்ட இதுக்குள்ள ஏன் கேட்பான், ஏன் போவான்? அதாவது ஓகே, அப்போ நீங்க கேட்கலாம், அப்ப ஏன் அவர் சொல்றாருண்டா, அவர் சொல்லிட்டார் தானே, நான் இந்த ஊடகம் அரசியல் இதுக்கெல்லாம் புதுசாக வந்திருக்கிறேன், நான் புதுசு என்று சொல்லி, அவர் வைத்தியத்துறையை சார்ந்தவர். அப்போ இவர்கள் ஒரு கேமராக்கு முன்னுக்கு வச்சு இப்படி திடீரென்று கேட்கும்போது அவர் சொல்லிட்டார். ஆனால் இப்போ அதில் என்ன செய்கிறார், விழிப்புணர்வு அடைஞ்சிட்டார், தான் இனி அப்படி சொல்ல மாட்டேன். இப்போ சில ஊடகங்கள் வந்து பாருங்க, அது ஊடகம் என்றால் அது என்னென்றே தெரியாமல் வந்திருந்தோண்டு பிரெஞ்சில் சொல்கிற நெப்பத்துக்குவா, அதாவது என்ன தேண்டாலும் கேட்கலாமே, கேட்டு போட்டு அதை போட்டு ஒரு மனுஷனை மக்களுக்கு என்று சொல்லி ஒரு அருமையான வைத்தியத்துறையில் இருந்து வந்து மக்களுக்குன்னு சொல்லி ஒரு சேவை செய்ய ஒரு வந்த ஒரு நபரை எவ்வளவு அசிங்கப்படுத்த ஊடகம் என்ற ரீதியில் அசிங்கப்படுத்தி போட்டீங்க. அதை சில விசாமிகள் என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை போட்டால் பரவாயில்ல, அந்த சில சில தப்பான சில நகைச்சுவைகள் இதுகளை வந்து அதை மட்டும் வெட்டி எடுத்து போட்டு இந்த டாக்டர் அப்படி இப்படின்னு சொல்லி கெட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் போடணும். அது என்னென்னு சொல்கிறது இனி நீங்கள் தான் உங்களுடைய கருத்தை கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் அர்ஜுனா சொன்ன மாதிரி ஒரு வைத்தியர் என்றால் வைத்தியரை போய் பார்த்தோன்னே வருத்தம் மாற வேணும் இல்லையா? இப்போ எங்களோட ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்களே ஆனால் உண்மையிலேயே இப்போ சில மொழி தெரியாத மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் பிரெஞ்சு மொழி தெரிஞ்சிட்டேன்னு சொன்னால் அவர்கள் வைத்தியர்கள் கதைக்கிற அந்த கதையிலேயே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், வருத்தம் மாறிடும். உங்களுக்கே தெரியும், எழும்பி வருவார்கள். எந்த ஸ்பெஷலிஸ்ட், எந்த விசேட வைத்திய நிபுணர் என்றாலும், இதய நிபுணர் என்றாலும் சரி, கண் நிபுணர் என்றாலும் சரி, யார் என்றாலும், மகப்பேற்று நிபுணர் என்றாலும் சரி, எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக, அதாவது மெடிசன் ஜெனரல் சாதாரண வைத்தியரில் இருந்து எல்லாருமே நீங்கள் டாக்டர்கிட்ட ரோந்தேவ் அப்பாயின்மெண்ட்டுக்கு சந்திப்புக்கு போகும்பொழுது எழும்பி வந்து, அது எல்லா நாட்டிலையும் அப்படித்தான் நார்மலாக ஐரோப்பிய நாடுகளில், நான் பிரான்ஸை குறிப்பிட்டு சொல்கிறேன், எழும்பி வந்து கதவு திறந்து உங்கள்கிட்ட எல்லாம் உங்களுக்குரிய மருந்துகளை சொல்லி உங்களுக்குரிய ஆலோசனை எல்லாத்தையும் வழங்கி போட்டு திரும்ப நீங்கள் போகும்பொழுது எழும்பி கை தந்து கதவு திறந்து விடணும். யோசிச்சு பாருங்க எவ்வளவு. அப்போ இப்படி ஒரு ஆறுதலாக நாங்கள் போகும்பொழுது எங்களுக்கு ஒரு 50% என்ன செஞ்சிடும், வருத்தம் மாறிடும். ஆனால் சில வைத்தியர்கள் இலங்கையில் வந்து மக்களை நடத்துகிற விதம் வந்து பார்த்தீங்களே ஆனால் அது என்ன சொல்கிறது, இன்னும் 50% என்ன செஞ்சிடும், வருத்தம் கூடிரும். ஓகே தானே? அப்போ அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. முந்தி நான் சின்ன வயதில் படித்த ஒரு கதை ஒன்று. ஒரு வைத்தியர் வந்து, அதாவது அந்த ஊர்லேயே, அந்த மாவட்டம் ஒன்று வச்சுக்கொள்ளுங்களேன், அங்கேயே மிக பிரபல்யமான ஒரு வைத்தியர். அதாவது ஒரு கதை இருக்குது மக்கள் மத்தியில் என்னென்றால், அந்த வைத்தியர்கிட்ட போய் மருந்து எடுத்தால் எந்த நோயும் என்ன செஞ்சிடும், மாறிடும் என்று சொல்லி அந்த ஊர் முழுக்கும் எல்லாரும் நல்ல ஒரு பேர் எடுத்த வைத்தியர். அப்போ ஒரு நாள் என்னென்னு சொன்னால் ஒரு நபருக்கு வந்து வயிற்று வலி வந்துச்சு, வயிற்று குத்து வந்துட்டு தாங்க முடியல. அப்போ அங்கே போனால் அந்த வைத்தியர் இல்லை, அவர் விடுமுறையில் எங்கேயோ கொஞ்சம் தூரம் மீன் பிடிக்க போயிட்டார். அப்போ வேறு இடமெல்லாம் தேடி பார்த்து முடியல. உடனடியாக அப்போ என்ன நடந்தது என்றால் அந்த வைத்தியர்கிட்ட போச்சுன்னா அவர் எங்கே இருக்கிறார்னு கண்டுபிடிச்சு அவர் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். என்ன நடந்ததுன்னு கேட்டால், இப்படி இவர் தாங்க முடியாத வலி, நீங்கள் தான் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும். அப்போ அந்த வைத்தியர் சொல்லுகிறார், அப்படி என்றால் என்னட்ட என்ன இல்லை, நான் மருந்தொன்றும் கொண்டு வர இல்லை, எதுவுமே இல்லை, நான் லீவில் வந்திருக்கிறேன், மீன் பிடிக்க வந்திருக்கிறேன், தூண்டில் போட வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ மக்கள் சொல்லுகிறார், என்னென்றாலும் செய்யுங்க, என்னென்றாலும் செய்யுங்க. அப்போ தான் வைத்தியருக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஓகே கொஞ்சம் இருங்கோ, நான் ஏதாவது மருந்து இருக்காண்டு பெட்டியில் பார்க்கணுன்னு போயிட்டு வந்து அவர் என்ன செஞ்சிருக்கிறார், தான் சாப்பிட கொண்டு வந்த உணவில் ஒரு 3 உருண்டையாக உருட்டி போட்டு சின்ன சின்னதாக அதை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். இது ஒரு தற்காலிக மருந்து, இதை வந்து இப்போ ஒன்று குடியுங்கோ, பிறகு பின்னேரம் ஒன்று இரவு ஒன்றும் குடியுங்கோ, இது கண்டிப்பாக உங்களுக்கு விடியக்குள்ளே மாறிடும், பிறகு என்ன வந்து 2 நாளில் வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அவர் கொடுத்தது என்னது, தான் சாப்பாட்டுக்கு கொண்டு வந்து அந்த பொருளை தான் உருட்டி போட்டு குளிச மாதிரி கொடுத்தது. ஆனால் அந்த நபர் அதை வாங்கி கொண்டு குடிச்சிட்டார், அவருக்கு அது மாறிட்டு. இங்கே என்ன நடந்ததுன்னா உளவியல். அப்போ இந்த நபருக்கு தெரியும் என்னென்றால் இந்த வைத்தியர் மிக பிரபலிச்ச, இவரை பார்த்தாலே என்னது வருத்தம் மாறிடும். அப்போ அவர் உணவைத்தான் என்ன செஞ்சவர், உருட்டி போட்டு ஏதோ ஒன்று குளிச மாதிரி கொடுத்துட்டார். அப்போ அவருக்கு என்னது, அவர் அந்த நம்பிக்கையே அந்த உளவியலே அவரை வருத்தத்தை மாற வைத்து விட்டது. இப்போ நீங்கள் இரவு 12 மணிக்கு பேய் இருக்குது என்று சொல்லி போட்டு ஜன்னலை திறந்து பாருங்க, கண்டிப்பாக பேய் இருக்கும். ஏன்னா உங்களோட உளவியல் மனம் அப்படித்தான், பேய் இருக்குண்டா அதில் இருக்கும். ஓகே, அப்போ அதே மாதிரி அப்போ அந்த இப்போ நான் சொன்ன கதையில் வந்து இந்த பிரபலியமான வைத்தியர் பார்த்தாலே வருத்தம் மாறியும். அப்போ அவர் பார்த்துட்டார், அவர் மருந்து தந்துட்டார். இந்த பயலுக்கு என்னது வயிற்று வலி மாறி போச்சுது. அப்போ இப்போ இதேன்னு சொன்ன என்றால் இப்படியான வைத்தியருக்காகத்தான் இதே மாதிரி மருத்துவம் செய்யுங்க கொண்டு தான் யாரு இந்த டாக்டர் அர்ஜுனா சொல்லி கொண்டிருக்கிறார் என்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து விடுங்க. இப்போ ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்க. இது 100% எனக்கு நடந்தது, எனக்கு நடந்த அந்த உண்மை சம்பவம். நான் இப்போ ஒரு கொஞ்ச காலங்களுக்கு முதல்ல இலங்கையில் போய் நின்ற பொழுது நான் வந்து ஒவ்வொரு தூலே சீமோ ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் என்னுடைய ரத்தம் எல்லாம் செக் பண்ணுவேன். கண்டிப்பாக கொழுப்பிலிருந்து எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. அப்போ அந்த காலப்பகுதியில் இரண்டு நான் சாப்பாடுகள் கொழுப்புகள் இதிலெல்லாம் மிக கவனமாக இருப்பேன். ஒரு ஒரு 6 மாதம் செக் பண்ணுறேன். அப்போ நான் இலங்கையில் போய் நின்ற பொழுது ஒரு வைத்தியர்கிட்ட போனால் இரத்த பரிசோதனைக்காக மட்டும். அப்போ அவர் எல்லாம் எழுதி தந்துட்டு சொன்னார், ஒரு லெபோரத்துவார், அதை ஒரு ஆய்வு கூடத்துக்கு போங்கன்னு சொல்லி அந்த ஆய்வு கூடத்தின் பேரும் தந்து. இங்கே பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் இருந்தால் நாங்கள் எந்த லெபோரத்துவார் எந்த ஆய்வு கூடத்துக்கும் போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கேயும் போகலாம். ஆனால் அவர் பேர் எழுதி தந்தார், நீங்கள் இங்கே தான் போங்கன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், இங்கே தானா அல்லது வேறு இடம் போகலாம்? இல்லை இல்லை, இங்கே கொஞ்சம் நல்ல மெஷின் எல்லாம் வச்சிருக்கணும், நல்ல மாதிரி என்று சொன்னார். அப்போ எனக்கு நான் பல காலங்களுக்கு பிறகு போனான் இலங்கைக்கு. அப்போ நானும் என்ன செஞ்சேன், அவர் அந்த இடத்திலேயே போய் அந்த இரத்த பரிசோதனை செய்தேன். அப்போ செய்துட்டு பிறகு வந்து அந்த பெருப்பேரை கொண்டு வந்து வைத்தியர்கிட்ட காட்டும் பொழுது சொன்னார், என்னன்னா உங்களுக்கு கொழுப்பு கூடி இருக்குது. அப்போ நான் என்னென்றால் நான் மிக கடுமையாக இந்த உணவுகள் எல்லாம் மிக கவனமாக இருப்பேன், கொழுப்புகள் எல்லாம். அப்போ என்னால் நம்ப முடியல, என்னென்று அப்படி வந்திருக்கும் கொழுப்பு, சரி என்று போட்டு நான் அப்படியே அதை வச்சுட்டேன். பிறகு ஒரு 3 வாரத்தில் நான் இங்கே வந்துட்டேன் திரும்ப பிரான்ஸுக்கு. வந்த பிறகு அந்த சந்தேகம் எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. அப்போ இங்கே போய் என்னுடைய குடும்ப வைத்தியர்கிட்ட நான் திரும்ப என்ன செய்தேன், நான் ஒருக்கா ரத்தம் செக் பண்ண போகிறேன், வக்கோசுக்கு விடுமுறைக்கு ஸ்ரீலங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா அதால் கொழுப்பு இருக்கா பார்க்க போகணும்னு சொல்லி அப்போ அவர் எழுதி தந்தார். இங்கே வந்து பார்த்தால் கொழுப்பு கூடவும் இல்லை குறையவும் இல்லை, முதல் 6 மாதத்துக்கு முதல் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருந்தது. உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து செக் பண்ணுனா இப்போ முதல் தரம் செக் பண்ணதுக்கும் இப்போ நாங்கள் செக் பண்ணுறதும் கடைசியாக எங்களுக்கு எத்தனை வீதம் கொழுப்பு இருந்தது, கடைசியாக நாங்கள் ரத்த பரிசோதனை செய்யும் பொழுது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு ரெண்டையும் ஒப்பிட்டு போட்டு பக்கத்தில் பக்கத்தில் காட்டுவினோம். இங்கே வந்து பார்த்தால் எனக்கு எந்த கொழுப்பும் கூட இல்லை, அது முதல் இருந்த மாதிரியே தான் இருக்குது, நோமல் சாதாரணம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது, அப்போ அங்கே வந்த இரத்த பரிசோதனை பெறுபேறு வந்து அது பிழை. அப்போ இது எனக்கு நடந்தது, நான் இங்கே வந்து செக் பண்ணேன். அப்போ இதே நான் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் இதை சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பார்க்குற இனி இந்த ஆய்வுக்கூடங்கள் வச்சிருக்கிறார்கள் என்றாலும் ஒரு நல்ல மிஷின்களை வாங்குங்கோ அல்லது ஏதாவது செய்யுங்கோ, மக்களுக்கு இப்படி செய்யாதீங்க. அப்போ நீங்கள் இப்படி ஒரு பிழையான ஒன்றை வந்து எனக்கே தந்தபடியே நான் இங்கே இப்போ நான் பிரான்ஸில் இருக்கிறபடி இங்கே வந்து நான் செக் பண்ணி அதை தெரிஞ்சு கொண்டேன். அங்கே உள்ள மக்கள் என்ன செய்வேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அங்கே உள்ள மக்கள் என்ன செய்யணும், நீங்கள் கொழுப்பு கூடிட்டேன்னு சொல்லி கொடுத்துருவீங்களா, அதுக்குரிய குளிசையும் வைத்தியர் கொடுத்துருவார். எல்லாம் குடிக்க வேண்டிய குடிச்சு கண்ட கண்ட குளிசை எல்லாம் கொழுப்பு இல்லாத குளிசையை குடிச்சா என்ன நடக்கும்? அப்போ இதெல்லாம் பிழையான விடயங்கள் எனக்கு நடந்தது. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். மூன்றாவது விடயம் பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு தம்பியரால் வந்து ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கிறார். அதாவது என்னென்றால், நீங்கள் அந்த முன்னுக்கு பார்த்த மாதிரி சம்பளம் கேட்டால் அடிக்க வருகிறார்கள் என்று சொல்லி ஒருக்கா அந்த கொமெண்ட்ஸை வாசிப்போம். நீங்களும் ஒருக்கா பாருங்க, உங்களோட பார்வைக்கும் அந்த கொமெண்ட்ஸை நான் போடுறேன். சரி, அப்போ அந்த கொமெண்ட்ஸ் ஒருக்கா பார்ப்போம். அதாவது யார் போட்டிருக்கிறாருண்டா, ஹரிதாஸ் அன்னலிங்கம் மட்டும் போட்டிருக்கிறார். இவர் என்ன போட்டிருக்கிறார் என்று சொன்னால், அதாவது பதிந்து கொடுத்து விசா எடுத்து எங்கள் மக்களுக்கு உதவி செய்யும்படி பேசுங்கள். அதாவது மக்களுக்கு பதிஞ்சு விசா எடுத்து கொடுக்க சொல்லி என்னை பேச சொல்லி சொல்றார். பிறகு அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கொமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார். என்னென்றால், தமிழ் கடைகளில் 10 மணத்தியாலத்துக்கு அதிகமாக வேலை வேண்டிவிட்டு 1000 ரூபாய், அதாவது ரூபாய்ன்னு நாங்கள் பேச்சு வழக்கெல்லாம் சொல்கிறோம் நாங்கள் ஸ்ரீலங்கா காசு இல்லை தானே, அப்போ 1000 யூரோக்கெல்லாம், அப்போ 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார்கள், அதை பற்றி பேசுங்கள் என்று என்னிட்ட சொல்லிக்கிறேன். இதில் பற்றி பேசட்டாம் வீடியோவில் என்று. ஏனென்றால் அந்த தம்பி சொன்ன மாதிரி என்னுடைய வீடியோக்களை மிக சாதாரணமாக ஒரு நாள்லேயே 20,000 பேர் பார்ப்பார்கள். அப்போ அதுக்காக அந்த தம்பி அப்படி சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்றால் அதே தம்பி தான் இன்னும் ஒரு கொமெண்ட்ஸையும் போட்டிருக்கிறார். ஹரிதாஸ் அன்னலிங்கம், வணக்கம் அண்ணா, விசா இல்லாதவர்களுக்கு அதிக நேரம் வேலை வாங்குகிறார்கள், அதை பற்றி பேசுங்கள். வீட்டு வாடகை HLM, அதாவது HLM வீடு, மொத்த வீட்டை காட்டியும் வாடகை அதிகமாக எடுக்கிறார்கள் என்றால் எனக்கு அது விளங்கில்லை. மொத்த வீட்டை காட்டியும் நான் நினைக்கிறேன் அந்த வீட்டின் 500 யூரோ வீட்டுக்கு மாதம் வாடகையாகவே கொடுக்கணும்னா வீட்டை அதை விட கூட வாங்கினோம் என்று சொல்ல வர்றார் போல இருக்குது. என்னோட சொல்லிக்கிறார், மொத்த வீட்டை காட்டியும் வாடகை அதிகமாக எடுக்கிறார்கள், அதை பற்றி பேசுங்கள். பிறகு சொல்லியிருக்கிறார், வேலை செய்துவிட்டு சம்பளம் கேட்டால் அடிக்க வருகிறார்கள், அதை பற்றி பேசுங்கள். உண்மையிலேயே என்ன சொல்றது, என்ன சொல்லிக்கிறார், பேசுங்கோ பேசுங்கோ, இதை பற்றி சொல்லுங்கோ என்று சொல்லி. காரணம் ஏனென்றால் என்னுடைய வீடியோக்குள்ள மக்கள் பார்த்துட்டு தனக்கு ஏதாவது நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் போல. உண்மையிலேயே கண்டிப்பாக நான் இதை சில விடயங்கள் சொல்லத்தான் வேணும். அப்போ ஒரு என்னென்று பார்ப்போம். காரணம் என்னென்றால் இது இப்படியானவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட பையன்கள். இவர்கள் ஒரு கொமெண்ட்ஸ் போடுறார்கள் என்று சொல்லிக்குள்ள என்னுடைய கருத்தை கண்டிப்பாக நான் என்ன செய்யணும், தெரிவிக்க வேணும். உண்மையில பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தம்பி வந்து கொமெண்ட்ஸில் சொன்ன இந்த குற்றச்சாட்டு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு, அது வளமையாக நடந்து கொண்டிருக்குது. உண்மையிலே பாருங்க, இப்படியான இந்த தம்பி சொன்ன மாதிரியான நபர்கள் வந்து தமிழ் பையங்கள்ட்ட விசா இல்லாத ஆட்கள் எல்லாம் வச்சு வேலை செய்கிறாங்க என்று சொல்கிறார்கள். வேலை செஞ்சு விட்டு உங்களுக்கே தெரியும், வேலை விசா இல்லாட்டி ஒரு மரியாதை, விசா உள்ளாக்களுக்கு ஒரு மரியாதை. அப்போ நீங்கள் அதிகப்படியாக வேலையில் வாங்கி போட்டு அந்த வேலை செய்த சம்பளத்தை தான் அவன் கேட்கிறான். மாத கணக்காக வேலை செஞ்சிருப்பாங்க, இரவு பகல் கடுமையாக வேலை செய்திருப்பார்கள். அந்த சம்பளத்தை கேட்கும் பொழுது நீங்கள் அடிக்க வாரீங்கள்னு சொல்லியிருக்கு. உண்மையிலேயே ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல். கண்டிப்பாக நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு ஏழை இந்த வயத்தில் அடித்து அவனை வச்சு வேலை வாங்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவனை வச்சு புளிஞ்சு போட்டு அப்புறம் அவன் சம்பளம் கேட்கும் பொழுது நீங்கள் அடிக்க போறீங்கன்றா, அது விசா இல்லாத ஒரு பொடியன் என்று சொல்லியிருக்கிறான் கொமெண்ட்ஸில். இப்படியான நபர்கள்ட்ட காசை நீங்கள் வாங்கி நீங்கள் நல்லா இருப்பீங்களா? நீங்கள் அந்த சோத்துல கை வைக்கும் பொழுது நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்க, ஓகே தானே, இவனுக்கு நான் சம்பளம் கொடுக்கல, இவன் செய்த வேலைக்கு நான் கொடுக்கல, எப்படி உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ தயவு செய்து இப்படியான ஏழை மக்கள், விசா இல்லாத படிகள், கஷ்டப்பட்ட படிகள் வேலையை வாங்கி போட்டு சில நேரம் இவங்களும் பிழை செஞ்சிருக்கலாம். அப்போ தயவுசெய்து நீங்கள் வேணுமெண்டா அவனை போக சொல்லுங்க, ஆனால் அந்த செய்த வேலைக்கு சம்பளத்தை கொடுங்க. இது சம்பந்தமாக பிரான்ஸில் மட்டுமில்லை, கனடாவிலேயும் பரவலாக நடப்பதாக எனக்கு நிறைய பேர் கொமெண்ட்ஸ்லேயும் மெயில்லையும் கூட தெரிவிச்சிருக்கணும். கண்டிப்பாக ஒரு இதை பற்றி பேசுங்கள். கனடாவிலையும் இது மாதிரி இப்படியான சம்பவங்கள் நடக்குதாம். யோசிச்சு பாருங்க, தமிழர்களே, அதாவது நாங்கள் தமிழர்களே பாதிக்கப்பட்ட தமிழர்களை இப்படி வேலையெல்லாம் வாங்கி போட்டு தமிழ் மக்களே தமிழ் மக்களை வஞ்சிக்கும் பொழுது ஒரு கவலையாக வேதனையாகவும் இருக்குது. அப்போ நீங்கள் சில நேரம் வேலை செய்கிறவர் கூட விடலாம், ஓகே விடுவார்கள். ஏதாவது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஓகே நீ போ தம்பி தயவு செய்து, ஆனால் வேலை செய்த காசை பிடி என்று சொல்லி அவன் காசை கொடுத்து விடுங்கோ. அது உங்களுக்கு ஒரு சின்ன காசு, ஆனால் அப்படியே என்ன சொல்றது, அவங்க மனம் வெந்து காலம் ஃபுல்லாக உங்களை திட்டுவாங்க. ஓகே தானே? அது துப்புரவா கூடாது என்ற பல மாதங்கள் உங்களுக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிங்க. இப்போ நான் இதுகளை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஃபோட்டோ, அதாவது எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று ஞாபகம் வந்தது. அப்போ அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலேயே இந்த ஃபோட்டோவை பாருங்க. இந்த படத்தில் பாருங்க, sorry sir no baggage allowed என்று சொல்கிறார். அதாவது என்னென்றால் பாருங்க, இது ஒரு சுடுகாடு, ஓகே தானே? இந்த சுடுகாடில் வந்து இந்த சொத்துக்கள் எல்லாம் இப்படி சேர்த்து வச்சு இந்த மனிதர் வந்து இறந்து அதாவது சுடுகாட்டுக்கு போகிறார். அவர்கிட்ட சொத்தெல்லாம் பக்கத்தில் பாருங்க, டொலரில் காசு தொகை மூட்டை மூட்டையாக இருக்குது. அப்போ அந்த சுடுகாட்டில் நிற்கிறவர் என்ன சொல்லுகிறார், நீங்கள் எதையுமே கொண்டு வர முடியாது. அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் என்னத்தை தான் பல கோடிகள் பல பில்லியன்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் இந்த படத்தை பாருங்க, சுடுகாட்டுக்கு போகும் பொழுது எதுவும் அங்கே கொண்டு வர முடியாது. அதுக்கு தான் கீழே சொல்லியிருக்கு பாருங்க, the reality of life. அப்போ இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுல சொல்லியிருக்குது the reality of life. இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம், வாழ்க்கையினுடைய உண்மை, வாழ்க்கையினுடைய நிலைமை இதுதான். எனவே பாருங்க, சொத்துக்கள் இவ்வளோத்தை வச்சிருந்தும் அவர் என்ன செய்யலாம், எதுவுமே கொண்டு போக முடியாது. சாகும் பொழுதும் நடிகர் விஜயகாந்த் ஒரு இதில் சொன்ன மாதிரி, ஏண்டா அவருமே ஒரு அருமையான ஒரு மனிதர், அவர் சொன்ன மாதிரி சாகும் பொழுது எங்களுடைய அருணா கொடியை கூட அறுத்து போட்டுத்தான் என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. எனவே இப்படியான செயல்களை செய்யறதுக்கு முதல்ல தயவு செய்து இந்த படத்தை ஒருக்கா பாருங்க. நீங்கள் என்னத்தை சேர்த்து வச்சாலும் கடைசியில் நீங்கள் கொண்டு போக போகிறது புண்ணியம் என்றதை மறந்து விடாதீர்கள். ஆனால் நான் இதில் இன்னும் ஒன்றையும் சொல்ல வேணும். இப்போ நான் சொன்ன மாதிரி சில பேர்கள்லாம் இப்படி ஒரு நியாயம் இல்லாமல் சம்பளங்களை கொடுக்காமல் தொழிலாளிகளை எல்லாம் வஞ்சிக்கிறார்கள், அதுவும் தன் இனத்தை வஞ்சிக்கிறார்கள். ஆனால் சில பேர் இருக்கணும் மிகவும் நேர்மையாகவும் என்ன சொல்றது, அதாவது ஒரு முதலாளிக்குரிய தகுதியோடு இருக்கிறார்கள். அதுலேயும் வந்து இப்போ நீங்கள் இப்போ நான் 2 நாளைக்கு முதல் ஒரு வீடியோ ஒன்று விட்டிருந்தேன். நான் என்னுடைய யூடியூப் வருமான முழுக்கதையும் வந்து கல்விக்காக நான் இலங்கையில் உள்ள மக்களுக்கு செலவழிக்க போறேன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ இந்த இறுதியில் வரும். அதை நீ கட்டாயம் பாருங்க, பார்க்காத மக்கள். அதை விட இந்த வீடியோன்ற டிஸ்கிரிப்ஷனில் முதலாவதுக்கு பிறகு ரெண்டாவதாக நான் தாரேன், நிச்சயமாக பாருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய மக்கள் கிட்டத்தட்ட 2 நாள்லேயே 9200 பேருக்கு மேலே பார்த்துருக்கிறீங்க, 9Kக்கு மேலே பார்த்துக்கிறீங்க, 1000 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. மக்களுக்கு உதவி செய்ய போகணும்னு மட்டும் சொல்லியிருந்தேன். அதுக்கே எனக்கு இவ்வளவு 9000 பேர் 2 நாளில் பார்த்துருக்கு, 1000 பேர் அதுக்கு பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணியிருக்கிறேன். அதை விட பல நூறு கொமெண்ட்ஸுகள் எவ்வளவு மக்கள் எவ்வளவு பாராட்டி நிறைய பேர் சொல்லியிருக்கணும், தாங்கள் இந்த உதவி செய்து கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, 10 பேரை படிப்பிக்கிறோம், 5 பேரை படிப்பிக்கிறோம், ஒரு பையனை படிப்பிக்கிறோம், அப்போ எவ்வளவு பேர் செய்யணும். அப்போ இதை பார்த்து போட்டு இனி மற்றாக்கள் இப்போ இந்த கொமெண்ட்ஸுகள் மற்றாக்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அப்போ அப்படியான கொமெண்ட்ஸுகளை பார்க்கும் பொழுது எனக்கும் ஒரு உந்து சக்தி ஒன்று வருகிறது. உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, உதவி செய்வதற்கென்று நிறைய மக்கள் கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அவர்களுக்காக நான் ஒரு தொலைபேசி இலக்கம் ஒன்றை தருகிறேன். அதிகமாக நான் வாட்ஸ்அப் தான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கோ. முடிஞ்ச வரைக்கும் டெலிஃபோன் பண்ணாதீங்க. என்று நான் எனக்கு நிறைய வகுப்புகள், நான் வகுப்பில் தான் அதிகம் இருப்பேன். அப்போ நான் என்னால் பதில் அளிக்க நேரம் வராது. நான் பதிலளிக்காத நேரத்தில் நீங்கள் குரல் பதிவாக வாய்ஸ் மெசேஜாக விடுங்கோ, அல்லது என்னென்றாலும் மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில் விட்டீங்கன்னா நான் என்னுடைய வகுப்பு நேரங்கள் முடிந்த பின்பு நிச்சயமாக பார்த்து உங்களுக்கு பதில் அளிப்பேன். உதவி செய்கிற மக்கள், உதவி செய்கிற மக்கள் மட்டும் இல்லை, இலங்கையில் உள்ள மாணவர்கள் அதிகமான 90% கல்விக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். உங்களுக்கு ஏதும் உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் கல்வி சார்ந்த உதவிகள் தேவைப்பட்டால் மட்டும் இந்த நம்பர் மூலமாக எனக்கு உங்களுடைய கோரிக்கையை வையுங்கோ. அதை நான் பரிசீலிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் செய்யக்கூடிய உதவிகளை நான் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னட்ட தற்சமயம் என்னட்ட படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள், இலங்கை மக்கள், அதை விட எங்களுடைய தமிழக உறவுகள் கூட என்னட்ட இங்கே வந்து பிரான்ஸில் வந்து உள்ளாக்கள் வந்து என்னட்ட படித்து கொண்டிருக்கணும் முன் வந்திருக்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும் என்று இந்த வீடியோ வாயிலாக அவர்களுக்கு நான் என்னுடைய பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னட்ட படிக்கிற இலங்கை மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் நாங்கள் என்னென்றாலும் தமிழ் என்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. அனைவரும் ஒன்று. அப்போ கல்விக்காக என்று சொல்லும் பொழுது முன் வந்திருக்கிறார்கள். நீங்களும் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். முடிஞ்சவர்கள் கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இதில் நான் இன்னொரு விடயத்தை சொல்லணும் என்னென்றால், இப்போ என்னுடைய அந்த உதவி செய்கிற வீடியோ பார்த்து போட்டு கிட்டத்தட்ட தொழில் செய்பவர்கள் ஒரு 3 தமிழ் கடை வச்சிருக்கிறவர்கள், ஒரு உணவகம் வச்சிருக்கிறவர், 3 தமிழர்கள், 3 மொத்தமாக 4 பேர் என்னை தொடர்பு கொண்டவே தாங்களும் உதவி செய்ய விரும்புகிறோம் என்று சொல்லி, ஆனால் ஒரு கோரிக்கையை வச்சவே தங்களுடைய பேரையோ அல்லது தங்களுடைய தொழில் நிறுவனத்தின் பேரையோ நீங்கள் சொல்லாதீங்கோ, நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி. ஆனால் நான் ஒரு கோரிக்கை வைக்க வச்சேன் என்றால், நீங்கள் இவ்வளவு ஒரு மனம் உவந்து எமது குழந்தைகளின் படிப்புக்காக நீங்கள் உதவி செய்ய முன் வருகிறீங்க. அப்போ நான் இந்த வீடியோக்குள்ளே பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கணும். அப்போ இப்போ இந்த கடைக்காரர் தான், இந்த உணவகம் வச்சுக்கிறவர் வந்து உதவி செய்தவர் எமது குழந்தைகளின் கல்விக்காக என்று நான் ஒரு சில வார்த்தையை சொன்னேனேயானால், வீடியோக்களில் யூடியூப்பில் சொன்னேன் என்றால், இந்த கல்விக்காக உதவி செய்ய முடியாத மக்கள் என்ன செய்வேன், ஓகே இவர் உதவி செய்திருக்கிறார், அப்போ நாங்கள் இவற்ற கடையில் பொருட்கள் வாங்கலாமென்று அந்த எண்ணத்தில் வந்து அவைகள் உங்கள்கிட்ட என்ன செய்வேணும், வாங்குவினம். அப்போ அதுவும் ஒரு உதவிதானே. ஏனென்றால் மக்கள் வாங்கினால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வியாபாரம் நடக்கும். அப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்வீங்கள், எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு மேலும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஆகவே உங்களுடைய கடைகளின் பெயரை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னேன். அவர்கள் இல்லை, விரும்ப இல்லை. ஆனால் திரும்பவும் நான் அவர்களுக்கு கேட்பேன், அவர்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்கள், செய்யும் பொழுது சொல்லவாண்டு அவர்கள் விரும்பினார்களே ஆனால் அந்த வியாபார ஸ்தாபனத்தின் பெயரையும் இடத்தை நான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் மக்கள் நீங்கள் உதவி செய்ய முடியாட்டியும் இது மாதிரியான உதவி செய்கிற மனப்பான்மை உள்ள கடைகள் உணவகங்களில் போய் கண்டிப்பாக நீங்கள் பொருட்களை வாங்க வேணும். அப்போ அது அவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அவர்கள் மென்மேலும் எங்களுடைய சமூகத்துக்கு தமிழ் மக்களுக்கு உதவி செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ என்ற இறுதிக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்போ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணி விடுங்கோ. அதே நேரம் வளவு மாதிரி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து விடுங்கோ. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு 1000 1500 பேர் தான் லைக் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட என்ன அது ஒரு லைக் தானே, ஓமா இல்லையா? அப்போ இப்போ ஒரு 5000 பேர் லைக் பண்ண ஒரு வீடியோவுக்கு ஒரு எவ்வளோ ஒரு உந்து சக்தியாக எனக்கு இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ 5000 மக்களை எனக்கு விரும்புகிறாங்க என்னுடைய வீடியோக்களை. அதை கூட மிக கஞ்சல்தனமாக தான் சில பேர் 1000 பேர், அது எப்போவுமே என்னுடைய அந்த மக்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்து அவர்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தருகிற ஒரு 1000 பேர் தொடர்ந்து லைக் பண்ண வேணும். சில நேரம் கொஞ்சம் கூடும், ஆனால் 20,000க்கு மேற்பட்டாக்கள் பார்ப்பினோம், 1000 பேர் லைக் பண்ண வேணும். அப்போ இந்த வீடியோ கண்டாலும் நான் இவ்வளவு சிரத்தையாக என்னுடைய தொழிலுக்கு மத்தியிலும் பிஸிக்கு மத்தியிலும் செய்கிறேன். அப்போ உங்களுடைய கருத்துக்களையும் அந்த லைக்கை நீங்கள் போட்டீங்களே ஆனால் எனக்கு இது ஒரு மோட்டிவேஷன், ஒரு ஊக்கத்தை தரும். மேன்மேலும் நான் அதிகமான விடயங்களை செய்ய முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.